நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்டிங்கோட அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது என்ன பிராண்டு, என்ன ப்ரைமரை யூஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கு அடுத்து இந்த இடத்துல எப்படி ஒர்க் பண்ணுறன்றது எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டலாம் இருக்குன்னு சொல்ல நினைக்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். அதேமாதிரி நண்பர்களே, நம்மளுடைய சர்வீஸ் தேவைன்றவங்க என்னுடைய WhatsApp number nine eight four double three six seven nine four zero இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். பில்டிங்கோட ஃபோட்டோ அனுப்புங்க. ஒர்க்கை பற்றி டீட்டெயில் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். என்ன காஸ்ட்டுன்றது அது தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். நண்பர்களே, ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் வாஷுக்காக வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக பூச்சி வேலையை முடிஞ்ச உடனே நல்லா க்யூரிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமர் வந்து பார்த்தோன்னா ஏஷியன் பெயிண்டில் டேம் ஷீட் ப்ரைமர் எக்ஸ்டீரியரில் அட்வான்ஸு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி உள்ள ப்ரைமர் வந்து பார்த்தோன்னா வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமாக ரெண்டு லிட்டர், இருபது லிட்டருக்கு அது மாதிரி ரெண்டு லிட்ரு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதுவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதிகமாக தண்ணி சேர்த்துக்க தேவையில்லை. அதே மாதிரி இந்த பெயிண்ட்டை பற்றி சொல்லணும்னா நீங்கள் மொட்டை மாடிக்கும் வந்து பார்த்தோன்னா அடிக்கலாம், டெரஸுக்கும். இந்த பில்டிங்கோட அவுட்ரு வந்து பார்த்தோன்னா சார் இருக்கும்போதே வந்து பார்த்தோன்னா ஒயிட் வந்து பார்த்தோன்னா ஒரு கோட்டு டேம் ஷீட் ப்ரைமர் வந்து அப்ளை பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணுறது பார்த்தோன்னா அதுவும் ஏஷியன் பெயிண்டில் வந்து பார்த்தோன்னா Apex dust proof six years warranty உள்ள ஒரு சூப்பரான பெயிண்ட்டு தான் இந்த பெயிண்ட்டு. இது வந்து நியூ பேக்கிங்கு. ஏற்கனவே இந்த அஃபாக்ஸ் டஸ்ட் ப்ரூஃப் வந்து பார்த்தோன்னா அஞ்சு வருஷம் வாரண்டியாக இருந்தது. இப்போ ஆறு வருஷமாக வந்து பார்த்தோன்னா வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான கலர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒரு லிட்டருக்கு எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தோன்னா அதிகபட்சமாக நானூறு எம்எல் மிக்ஸ் பண்ணலாம். நான் வாங்கிட்டு வந்துக்கிற கலருடைய நம்பர் வந்து பார்த்தோன்னா ஜீரோ என்னு ஒன் த்ரீ இருபது லிட்ரு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த இருபது லிட்டருடைய எம்ஆர்பி ரேட்டு வந்து பார்த்தோன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. இதுதான் கலர், நான் வாங்கிட்டு வந்த கலரு. இது வந்து அவுட்ரு வந்து யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் பிஸ்கட் கலரு, கொஞ்சம் டார்க்கு, மீடியமான டார்க்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்வெல்லாம் அவுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்விலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோடு வந்து அப்ளை பண்ணுறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்வெல்லாம் வந்து பிரிச்சுட்டு அந்த சார்வத்துலலாம் அடைச்சிட்டு பிறகு அதுக்கப்புறம் கயிற்றுல இறங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பெயிண்டிங் பண்ணணும். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி வேலை பண்ணுறாங்களோ அந்த சார்வு ஹோல்ஸ்லாம் போடுறோம். அதெல்லாம் ப்ரைமர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக வந்து செகண்ட் கோட் வந்து அப்ளை பண்ணணும். கலரு சார்பு இருக்கும்போதே பெயிண்டிங் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். அதேமாதிரி இந்த சஜ்ஜா மற்ற இடத்துல எல்லாத்துலேயும் பழுப்பு எல்லாத்துலேயும் க்ளீன் பண்ணுறதுக்கும் சரி, அங்கே பெயிண்டிங் பண்ணுறதுக்கும் சரி, கொஞ்சம் கவுத்தில் இறங்கிறது கொஞ்சம் சிரமமாக தெரியும், லேட் ஆகும், லேபரும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சார்பிலே வந்து இறங்கி அடிக்கிறது ஈஸியாக இருக்கும், வேலை வந்து குயிக்காக முடியும். எல்லாருமே இந்த மாதிரி தான் பெயிண்டிங் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன ஐடியா வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த அவுட்ரு கலர் பண்ணுறதுக்கு ஆறு லேபர் தான் வந்து ஆயிருக்கு. ரெண்டு நாளில் மூணு பேர் வந்து பார்த்தோன்னா பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாங்க. சார்பு இருக்கிறதால இந்த அளவுக்கு குயிக்காக வேலை முடியுது. அதே கயிற்றுல இறங்கி அடித்தா இவ்வளோ வேகத்தில் ஆயிருக்காது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.